வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையை பற்றியும் பணத்தை பற்றியும் நீங்கள் எப்படி சேமிக்கணுங்கிறத பற்றியும் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். பல பிரின்சிபல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இதில் வந்து spell out the deal before you start. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுலேருந்து உங்களுக்கு என்ன அவுட்கம் வேணுங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். நான் இதை பண்ணுறேன், இந்த காரியத்தினால எனக்கு இது வேணும்னு. எப்போதுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒரு வேலையை ஆரம்பித்தோன்னா நம்ம நினைக்கிறது நடக்கணும்னு அவசியம் கிடையாது. அது நடக்கலாம், நடக்காமையும் போகலாம், இல்லாட்டா இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் அரைகுறையாக நடக்கலாம். ஸோ ஒரு ரிசல்ட்டுங்கிறது, ஒரு அவுட்கம்ங்கிறது வந்து ஒரு ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸில் வரும். நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதுலேருந்து என்ன வேணுங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அதில் தெளிவாக தெரியலன்னா நீங்கள் வாழ்க்கையில் போய் ப்ராப்ளமில் தான் மாட்டிப்பீங்க. ரீசண்டாக ஒரு பையனை பார்த்தேன். அந்த பையன் என்ன சொன்னான், ஏதோ இப்போ வந்து வேறு ஏதோ பண்ணிகிட்ருக்கிறோம். அவன் என்னடா படினேன்னா, நான் இன்ஜினியரிங் படித்தேன்னா. ஏன்டா இன்ஜினியரிங் படித்தேன்னா, எங்கள் அப்பா இன்ஜினியரிங் படிக்க சொன்னாருன்னு. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்னு தெரியணும். எனக்கு நான் இன்ஜினியரிங்கில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு ப்ரோக்ராமிங்கில் இன்ட்ரெஸ்ட் கிடையாதுன்னா நான் கம்ப்யூட்டர் படித்து வேஸ்ட். நான் சும்மா விளையாட்டுக்கு படித்தேன், நான் எதை படிக்கணும்னு தெரில, அதனால அதை படித்தேன் அப்படின்னா அதோட மோசம் அது. ஏன்னா உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிக்காமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி அது ரொம்ப கசப்பு அனுபவமாக போயிடும். வாழ்க்கையில் நம்மளுக்கு எது வருமோ எது பிடிச்சிருக்கோ அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யணும். மற்றவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒன்றை செய்யக்கூடாது. ரீசண்டாக ரத்தன் டாட்டா இறந்துட்டார். ரத்தன் டாட்டா வந்து அவங்க அப்பா அவரை இன்ஜினியரிங் படிக்க சொன்னார். ரெண்டு வருஷம் படித்த அப்புறம் அவர் இன்ஜினியரிங்கில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் ஆர்கிடெக்சர் படித்தார். ஆர்கிடெக்சரில் அவர் ஃபைனலாக பண்ண ப்ராஜெக்டை வந்து இன்றைக்கும் பேசப்படுதுன்னு சொல்லி நாங்கள் ரீசெண்டாக அவரை பற்றி ஒரு பயோகிராஃபியில் அவ்வளோ அருமையாக பண்ணார். அவர் வந்து கொஞ்ச நாளாக லாஸ் ஏஞ்சலஸுங்கிற ஊரில் ஆர்கிடெக்ட் வேலையும் பண்ணார். அதுதான் அவருக்கு பிடிச்சது. பாட்டியின் வற்புறுத்தல்னால இந்தியாவுக்கு வந்து திரும்பி கடைசியிலேருந்து டாடா கம்பெனியில் ஆரம்பித்தார். அது அவரோட கடமை. அவர் அழகாக அதை லைஃப்பில் சொல்லுவார், என் கடமையை நான் செஞ்சேன்னு. இந்த குடும்பத்தில் நான் இருந்தேன், இந்த குடும்பத்தில் நான் பிறந்தேன், அதனால் நான் அந்த வேலையை செஞ்சேன் அப்படிங்கிறார். அவங்க அம்மா வந்து ஜம்ஷெட் டாட்டாவோட சிஸ்டர்ஸ் கிராண்ட் டாட்டர். அப்பாவும் அந்த அம்மாவும் பிரிஞ்சிடுறாங்க. ஒரு ஃபேமிலி டியூட்டினால் அதை அவர் செய்யறார். அதனால் அவர் முதல்ல அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சது நடக்கலை. கடைசியில் ஒரு இடத்துல என்ன சொல்லுவார்னா, டாட்டாஸுக்கும் என் பிஸ்னஸுக்கும் நான் செய்ய வேறு டியூட்டியில் நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இருந்தேன்னா அந்த பொண்ணு வாழ்க்கையே வீணாக போயிருக்குங்கிறார். ஸோ அவருக்கு கிளியராக என்ன பண்ண போகிறோம் வாழ்க்கையிலன்னு கிளியராக தெரியும். உங்களுக்கும் வாழ்க்கையில் அது மாதிரி அட் சம் ஸ்டேஜ் கிளாரிட்டி வரணும். அது எந்த ஸ்டேஜில் கிளாரிட்டி வரும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா கிளாரிட்டி வந்தது ரொம்ப லேட்டு. இப்போ நான் சொல்கிறேன், நான் படித்தது வேஸ்ட்டுன்னு. அது எங்கள் அப்பா புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட முன்னாடியே சொன்னாருன்னு நான் கேட்குறேன். மேபி அதனால தான் என்னோடய கிளாரிட்டி லேட்டாக வந்தது. இப்போது நம்ம திரும்பி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போவோம். என்னோடய புஸ்தகத்தில் ஓட ஓல்டு எடிஷனில் இந்த புஸ்தகத்தில் நான் அதை எழுதியிருக்கிறேன். டாடா கன்சியூமரை பற்றி எழுதியிருக்கிறேன். அந்த கம்பெனி வந்து டாடா ஃபின்லே அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. அதுலேருந்தே நான் வச்சுருக்கிறோம் சார். அந்த டாடா ஃபின்லேயை ஒரு சின்ன கம்பெனியாக இருந்தது இவர் டேக் ஓவர் பண்ணும்போது. அதை பெருசாக்கிறதுக்கு இவங்க டாடா கண்ணன் தேவன் டீ, அசாமில் எஸ்டேட்டு என்னெல்லாமோ ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியா நைன்டி ஒன்னுக்கு அப்புறம் கிளியராக பெருசான போது அவர் வந்து இந்தியாவை ஒரு குளோபல் இந்தியா சென்ட்ரிக் கம்பெனியாக இருந்தால் இனிமேல் ஃப்யூச்சரில் சர்வைவ் ஆக முடியாது. ஏன்னா வெளிநாட்டுக்கு அவன் தான் இந்தியாவில் வந்து ப்ராடக்ட் விற்க போகிறான். நம்ம வெளிநாட்டில் போய் அவனை எதிர்கொள்ளலைன்னா நம்ம சர்வைவ் ஆக முடியாதுன்னு அவருக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அந்த சமயத்துலேயே என்கிட்ட share இருக்குது இன்னைக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் பண்ண போகிறாருன்னு தெரிஞ்சு நான் பண்ணல. பட் அவரோட டீல் திங்கிங் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். உடனே அவர் என்ன, டெட்லி விலைக்கு வந்தபோது போய் டெட்லியை விலைக்கு வாங்குறாரு. அந்த கம்பெனியை நடத்துகிறாரு. எயிட் ஓ கிளாக் காஃபின்னு ஒன்று அமெரிக்காவில் போய் ஒரு காஃபி பிராண்டை வாங்குறாரு. இது ஒரு இந்தியா கம்பெனி, வெளிநாட்டில் போய் கம்பெனி அதோட மூணு மடங்கு பெரியார் கம்பெனியை விலைக்கு வாங்குது. ஒரு எனர்ஜி ட்ரிங்க் கம்பெனியை வாங்கிடுறாரு. கோகோ கோலா உடனே அதை திரும்பி வாங்கிக்கிறேன்னு சொல்கிறான். அஞ்சு மடங்கு காசில் அந்த கம்பெனியை விற்றுடுறாரு. விற்றுட்டு அதில் வந்த பணத்தில் ஒரு பெரிய டிவிடெண்ட்டும் கொடுக்குறாரு. பெரிய கடன், அந்த டெட்லி வாங்கின கடன் அடைச்சிட்டாரு. இன்றைக்கி அந்த டெட்டெல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. எல்லாரும் அந்த ட்ரிங்க் கம்பெனியை வாங்கி விற்றதே மறந்துடுவாங்க. அவருக்கு என்ன வேணும்னு அவருக்கு கிளியராக தெரியும். ஃபஸ்ட்டு பண்ண கம்பெனி இதுதான். இதை திரும்பி அவர் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கிறார். இது இந்தியன் கம்பெனி. நைன்டி ஒனுக்கு அப்புறம் வெளிநாட்டு கம்பெனிலாம் இந்தியாவுக்குள்ளே வரப்போகுது. இந்த கம்பெனி வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம எப்படி ஃபைட் பண்ணோன்னா, நம்ம அவன் ஏரியாவில் போய் ஃபைட் பண்ணாதான் நம்மளால் அவனை இங்கே ஃபைட் பண்ண முடியும்னு அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு. போய் டெட்லியை வாங்குறாரு. உலகத்திலே நம்பர் டூ டெட் டீ கம்பெனியாக மாறிடுறாரு. ஒரு எனர்ஜி ட்ரிங்கை வாங்குறாரு, எனர்ஜி ட்ரிங்கை விற்கிறாரு, கடனை அடைக்கிறாரு. இன்றைக்கி ஹிமாலயன் வாட்டர் வாங்கிட்டாங்க, ஆர்கானிக் டீ வாங்கிட்டாங்க, இன்னொன்று கல்கட்டா கம்பெனியை வாங்கி பெருசாகிடுச்சு. அந்த டாட்டா கெமிக்கல்ஸில் இருந்த மற்ற ப்ராடக்டெல்லாம் கூட இதில் கொண்டு வந்து இன்றைக்கி இது டாட்டா கன்சியூமர்னு ஒரு கம்பெனி ஆகிடுச்சு. அவர் இறந்து போச்சு. அவர் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கு தெளிவாக தெரிஞ்சுது. இதே மாதிரி தெளிவு தான் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கணும். இந்த தெளிவு உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் தான் நீங்கள் பணம் சேர்க்க முடியும். எல்லா வாட்டியும் சக்ஸஸ் ஆக முடியாது. ஜேஎல்ஆரில் சக்ஸஸ் ஆச்சு. டவுன்னு ஒரு கம்பெனியை வாங்கினார், கொரியன் கமர்ஷியல் வெஹிக்கிள் சக்ஸஸ் ஆச்சு. ஆனால் கோரஸ் ஃபெயிலியராக போயிடுச்சு. அதனால் நான் பண்ணுறது சக்ஸஸ்ன்னு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த இடத்துல எப்போ எதை செய்யணும், இதில் ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் என்ன வரும், எது எங்கே நடந்தால் எப்படி காசு சம்பாதித்து வெளில எடுக்கணும், இதனால தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறச்ச உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன், உங்களால் டிஃபன் காஃபி ரேஞ்சில் மட்டும் இதில் போடுங்க. ஏன்னா மார்க்கெட் ரொம்ப ஓவர் வேல்யூடாக இருக்குது. மீதி இருக்கிற பணத்தை சேர்த்து வைங்க, பாண்டா போடுங்க. இன்றைக்கி ஏற்றம் இறக்கம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒம்போதுலேருந்து பதினெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் வரும். அந்த மாதம் மாதம் வர கம் பணத்தை எடுத்து ஸ்டாக்கில் போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக்குக்கு ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவும் இருந்திருக்கும், முதல் சேஃபாக பாண்டில் இருந்திருக்கும். இதுதான் நம்மளோட டீல். ஏன்னா இதுதான் உங்களால் பண்ண முடியும். நம்மளாம் மிடில் கிளாஸு இல்லாட்டா அப்பர் மிடில் கிளாஸ். நம்மளால் பணத்தை கரைக்க முடியாது. நம்மளால் போய் ஸ்டார்ட் அப்பில் பணத்தை போட்டு ஓடுமா ஓடாதான்னு பணம் கட்ட முடியாது. நம்மளால் குதிரை பேரம் பண்ண முடியாது. நம்மளால் பிட்காயினை வாங்கிட்டு, அதுவும் ஒரு பிட்காயின் வாங்க முடியாமல் பேபி காயின்னு ஒன்று வாங்கிட்டு அவன் ஒரிஜினலை வச்சுருக்கானா வச்சுருக்க மாட்டானான்னு பார்த்து பயப்பட முடியாது. நம்ம பணத்தை முதல்ல சேஃப்டி பண்ணுறோம், வர பணத்தை கொஞ்சம் பெருசாக்குறோம். நான் சொன்ன மாதிரி முதல்ல இருபத்தஞ்சி லட்ச ரூபா ரொம்ப கஷ்டம். ஒன்ஸ் இருபத்தஞ்சி லட்சம் தாண்டிட்டீங்கன்னா வர ரிட்டர்னே உங்களை திரும்பி காட்டிகிட்டே போகும். பட் இதுதான் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கணும். அதாவது ஆற்றுல இறங்குறச்சிய சேஃப்டி பெல்ட்டோடு தான் இறங்கணும். உங்களுக்கு நீச்சல் தெரியாதுன்னா லைஃப் பெல்ட்டை போட்டு தான் கீழே இறக்குவாங்க. அப்போ நீங்கள் முழுகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஜர்னி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எவ்வளோ சேஃபாக பண்ணலாங்கிறத ஆரம்பிக்கணும். பேராசைப்பட்டு அஞ்சு லட்ச ரூபா கடனை வாங்கி மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி மங்காத்தா ஆடினீங்கன்னா அஞ்சு லட்சமும் போயிடும். அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் வட்டியோடு சேர்த்து பத்து லட்ச ரூபா கட்டுற மாதிரி வந்துடும். தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணாது. உங்களுக்கு என்ன வேணும், இதில் குறை நிறைவு என்ன இருக்குன்னு டாட்டா சொன்ன மாதிரி புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சிட்டு வேலையை செய்யுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.